நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு 58% அகவிலைப்படி 4 மாத நிலுவைத் தொகை சற்று முன் வெளியான முக்கிய உத்தரவு. என்ன வகையான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது? இந்த உத்தரவின் அடிப்படையில் 58% அகவிலைப்படி உயர்வு எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும், அதேபோல் 58% 4 மாதத்திற்கான வழங்கப்படாத நிலுவைத் தொகை, 4 மாதத்திற்கான நிலுவைத் தொகை அரியர் தொகை எப்பொழுது கிடைக்கும், அதற்கான அறிவிப்புகள் அதற்கான உத்தரவுகள் எதுவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா, என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது, எந்தெந்த மாதத்திற்கான நிலுவைத் தொகை வழங்கப்படும், எப்பொழுது முதல் அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு செய்யப்பட்டு எப்பொழுது வழங்கப்படும், எவ்வாறு இந்த தொகையானது ஓய்வூதியர்களுடைய வங்கிக் கணக்கில் வழங்கப்படுமா அல்லது நேரடியாக வழங்கப்படுமா என்பது பற்றிய தகவல்களும் தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்களுக்கு வருடத்திற்கு 2 முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் செய்யப்படுவது வழக்கம். இந்த அறிவிப்பை செயல்படுத்தும் விதத்தில் தமிழகத்தில் நிதித்துறை முதன்மை செயலாளர் உதயச்சந்திரன் அது தொடர்பான அரசாணையை வெளியிட்டார். அதில் கடந்த ஜூலை முதல் அக்டோபர் வரையிலான மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகையை உத்தரவிடப்பட்ட விகிதத்தில் பெற்று ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு பணம் செலுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசு தங்களது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படியை அறிவித்த பின்னர் ஒவ்வொரு மாநில அரசுகளும் தங்களது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுடைய அகவிலைப்படி உயர்வை அறிவிக்கும் நடைமுறையும் பின்பற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு மத்திய அரசு அறிவித்ததைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாநில அரசுகளும் தங்களது அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டு வருகின்றனர். அதேபோல் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கும் அகவிலைப்படி உயர்வு பற்றிய மகிழ்ச்சியான தகவல்களும் அதற்கான உத்தரவுகளையும் வெளியிட்டுள்ளது. அகவிலைப்படி உயர்வால் 16 லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த 13ஆம் தேதி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். அதில் தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறும் வகையில் 1/7/2025 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் மாநில அரசு பணியாளர்களுக்கும் அகவிலைப்படியை மத்திய அரசு அறிவித்துள்ள அகவிலைப்படிக்கு இணையாக உயர்த்தி வழங்கப்படும். தற்போது 55% உள்ள அகவிலைப்படி 3% கூடுதலாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளார். மேலும் இந்த அகவிலைப்படி உயர்வால் 16 லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள் என்றும், அதனால் ஆண்டொன்றிற்கு அரசிற்கு ரூபாய் 1829 கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும் என்றும் குறிப்பிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதன் மூலமாக வந்து வருடத்திற்கு முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டு அதற்கான அறிவிப்புகள் மார்ச் மற்றும் அக்டோபர் அல்லது நவம்பர் மாதங்களில் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் வந்து சென்ற வாரம் வந்து இதற்கான அறிவிப்புகளை வந்து தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் 55% 58% அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த அகவிலைப்படி உயர்வின் மூலமாக மத்திய அரசு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் மட்டுமின்றி ஓய்வூதியதாரர்களும் பயன்பெறுவார்கள். அதன் மூலமாக ஜூலை முதல் அக்டோபர் வரையிலான மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகையை உத்தரவிடப்பட்ட விகிதத்தின் பெற்று ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு பணம் செலுத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் வந்து வங்கி கணக்கில் செலுத்தக்கூடிய நடைமுறையில் இருந்தால் வழக்கம் போல் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூட எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.